அதாவது பூச நட்சத்திரத்திற்கு மிகவும் அற்புதமான சக்தி உண்டு. மேலும் குருவாரமாகிய பூச நட்சத்திரத்திலே பிறந்தவர்களோ பிறக்காமல் இருந்தாலும் சரி, ஆனால் நாளைக்கு வருகின்ற 22 பிப்ரவரி மாதம் 2024 நீங்கள் குறித்து கொள்ளுங்கள், வியாழக்கிழமை அற்புதமான, அதுவும் இந்த பூச குரு வார நாளில் கோயில்களில் ஆலயங்களில், அதுவும் தீர்த்த குளம் உள்ள சனீஸ்வர தலங்களிலே நாம் குறிப்பாக சொல்லும்பொழுது திருநள்ளாறு, விளாங்குளம் இப்படிப்பட்ட இடங்களிலே இந்த குருமூர்த்திக்கு, குரு பகவானுக்கு கருவேப்பிள்ளை நிறைய நிறைய போட்ட எலுமிச்சம்பழ சாதம் நிறைய ஜம்முன்னு பண்ணி வேர்க்கடலை, கருவேப்பிலை, முந்திரி பருப்பு இதெல்லாம் போட்டு ஜம்முன்னு எலுமிச்சம்பழ சாதம் படைச்சி தானமிட்டால், அதுவும் ஊனமுற்றோருக்கு கொடுக்கும்போது அருமையான நல்ல பலன். 2, இந்த மாதிரி ஊனமுற்றோருக்கு இல்லை என்றாலும் மஞ்சள் நிற ஆடைகள், உணவுகள் தானமளிப்பது வாழ்க்கையில் எதிர்பாராத ஒரு பெரும் ராஜயோகத்தை கொடுக்கும். இது 3. எள் உருண்டைகளை, எள் மிட்டாய்களை சுத்தமாக கல் மண் இல்லாமல் கடையில் வாங்காமல் வீட்டில் கூட பண்ணலாம். ஏன்னா எள்ளை பொன் போல் வறுத்து கருகாமல் கொஞ்சோண்டு வெள்ளைப்பாக வச்சு அதை பெரும் உருண்டையாக பிடித்து நீங்களே மஞ்சள் பை, அது பேப்பர் பையாக இருந்தாலும் பரவாயில்லை, இல்லைன்னா மஞ்சள் துணிகளை புது துணியில் வைத்து அதை அப்படியே அவங்களுக்கு தானம் கொடுக்கறனால வீட்டிலே குபேர யோகம் ஒன்று வந்து காத்திருக்கும். குருவினால் குருவே பார்க்க வேண்டும் என்று இயங்கிக் கொண்டிருப்பவர்களுக்கு குருவினுடைய அருளும் அவருடைய அன்பும் அவருடைய தரிசனமும் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த தாழ்வு மனப்பான்மை, இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், அது உடனடியாக விலகிவிடும். இன்னொருத்தர் முன்னாடி நம்மகிட்ட படிப்பு இல்லை, நல்ல வேலை இல்லை, சொத்து இல்லை, இப்படி நினச்சிட்டு ஒரு தலைக்குனிவாக இருக்கிறதே அப்படின்னு அந்த தாழ்வு மனப்பான்மை அதெல்லாம் ஓடிவிடும். நல்ல விதமான முன்னேற்றம் ஏற்படும். எல்லாத்துக்கும் ஒரு குரு நம்பிக்கை வச்சென்றால் பலன்களை அள்ளிக்கொள்ளலாம். எதுக்கும் சந்தர்ப்பம் என்பது சொல்லிக்கொண்டு வராது, வாய்ப்புகள்லாம் சொல்லிக்கொண்டு வராது. இதை எல்லோருக்கும் சொல்வதனாலும் உங்களுக்கு பலனும் சொல்லி மாறாது. மேலும் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் உங்களுடைய குருவுக்கு எல்லாவற்றையும் அர்ப்பணம் பண்ணுங்கள். இப்படி குரு ஹோரையில் செய்வதும் அருமையான ஒரு நல்ல பலன். மேலும் நாளைக்கு பாருங்கள், இந்த ஓம் சர்வ மங்கள சக்திச்ச வித்மகே சர்வ ஜீவ ரக்ஷகைச்ச தீமகி தன்னோ பூர்ண மங்களி பிரச்சோதயாத் என்று ஓதிக்கொண்டு நாளைக்கு எச்சில் பொறுக்கு ஆறுமுக சித்தர் கோட்டையூர் அவருடைய ஜீவாலயத்தில் அந்த ஊரில் உள்ளவங்க வழிபடுவதும் அளவற்ற பலன். அவரை நேரடியாக நாளைக்கு பார்க்கலாம், கண்டிப்பாக உருவமாக பார்க்கலாம். அதே பச்சை கலர் அந்த நிறத்தினுடைய வேட்டியிலே தாடியிலே பார்க்கலாம். அறிந்தோ அறியாமலோ பிறர் அறியும் வகையிலோ இப்படி பெரும் தவறுகளை, கொடிய பாவ வினைகளை 10 பேர் பாராட்ட வேணுங்கிறதுக்காக முரட்டுத்தனமாக பாவங்கள் செய்தால் அவர்களுக்கு நல்ல வழி கிடைக்க வழிபட வேண்டிய அற்புதமான சித்தர் ஜீவாலயம் எச்சில் பொறுக்கி ஆறுமுக சித்தருடைய ஜீவாலயம் காரைக்குடி அருகிலே கோட்டையூர் என்கின்ற இடத்திலே. ரொம்ப ரொம்ப கடுமையான சொல், சுடு சொல், இவைகளெல்லாம் பொறுத்து கொண்டு நமக்கு நல்லதாக கொடுக்கும். இங்கே விதவிதமான உணவுகள், குறிப்பாக யாராலும் கொடுக்க முடியாத பாதாம் அல்வா, கோதுமை அல்வா, நிறைய உயர்ந்த நிலையில் உள்ள ஐஸ்கிரீம், இவைகளுடன் முழுவிதமான முழு வாழை இலையிலே பரிமாறி சாதங்கள் பரிமாறி இதுடன் சேர்த்து கொடுக்கும் பொழுது பச்சை ஆடைகளை அந்த ஜீவாலயத்திலே ஐயாவுக்கு சாத்திட்டு நீங்களும் பச்சை ஆடைகளை தானமாக கொடுக்கும் பொழுது எப்படிப்பட்ட பல நாள் நடக்க முடியாத தேங்கி கிடக்கின்ற அத்தனை காரியங்களும் ஓஹோ என்று பிரபாகமாக ஓடும். நடக்க முடியாத காரியங்கள் நடக்கும். சொல்வாளே விபரீத ராஜயோகம். எப்படிப்பட்ட செய்வினை தீவினை, இப்படி பல பேர் கண் திருஷ்டி, இப்படி எத்தனையோ பாவம் செஞ்சிருக்கலாம், என்ன பாவம் செஞ்சானோ அப்படின்னு வந்திருந்தால் அவைகளெல்லாம் தீரும். அற்புதமான நல்ல நாள். எச்சில் பொறுக்கி ஆறுமுக சித்தருடைய ஜீவாலய வழிபாடு எப்படிப்பட்ட தீவினைகளாக இருந்தாலும் எச்சங்களை எல்லாம் இந்த ஜீவன்களின் பிறவி தலையிலிருந்து அப்படியே பொறுக்கி எடுத்து அதை பொசுக்கி பஸ்மமாக்குகின்ற அற்புதமான நாள். எச்சம் என்றால் கர்ம வினை சொச்சம் என்று பொருள். இந்த எச்சில் என்பது எச்சொல் பொறுக்கி ஆறுமுக சித்தர் ஜீவாலயம்தான் நமது காரைக்குடி கோட்டையூர் அருகில் இருக்கிறது. காலத்தை வென்ற காலமறியா சித்தர் குருவாரமாகிய இந்த வியாழக்கிழமை தைத்துளை கரணம். இந்த தைத்துளை கரணத்தில் கண்டிப்பாக அவரை மனசார நீங்கள் வேண்டிட்டு போகும்போது கண்டிப்பாக அவருடைய தரிசனம் கண்டிப்பாக பெறுவீர்கள். இப்படி வரும் நாட்கள் வியாழனும் திருவாதிரையும் கூடும் நாட்கள், உத்திரம், கிருத்திகை, விசாகம், சஷ்டி நாட்களிலும் இவரை வழிபட வேண்டிய அற்புதமான ஜீவாலயம். அவரவர் இயன்ற அளவிலே பொரி, அவல், வெல்லம், தேங்காய், கல்கண்டு, பொட்டுக்கடலை, எது இது போன்ற 6 விதமான பதார்த்தங்களை வாழை இலையிலே படைத்து தானம் செய்வதும், அன்னதானம் செய்வதும், மேற்கண்ட தானங்களை செய்வதும் அதாவது அளவற்றிய பலன்களை கொடுக்கும். இதை இது மீந்திலை பிரசாதமாக பணிவுடன் எடுத்து அதை சுத்திகரிப்பது தான் மிக மிக விசேஷம். இங்கே மீந்திலை பிரசாதம் மிக மிக அற்புதமான நல்ல பலன்களை கொடுக்கும். இந்த சேவை இந்த சித்தருக்கு பிரீத்தியானது. இதனால் அவருடைய சாப்பிட்டு விட்டு போன அடியாரில் ஒருவராக அந்த சித்தரே இருப்பதால் அந்த பிரசாதத்தை எடுத்து சாப்பிடுவதும், அதாவது மரண பயத்தில் இருக்கின்ற இருதய வியாதி, கேன்சரு, அல்சரு, இப்படி ஸ்டென்ட்டு இங்கே இனிமேல் வந்து 100க்கு 90 பேர் ஸ்டென்ட்டு வைக்கின்ற நிலையில் வரும். இது தேவையற்ற ஒன்றாக இருக்கும் என்று கடைசியில் ஒருத்தர் சொல்வார், இது தேவையில்லை. வைத்தவர்கள் பின்காலத்திலே மனவேதனைப்படுவார்கள். அதற்கு ஒரு நிலைமை, அப்படிப்பட்ட இழிநிலை கஷ்டநிலை வராமல் இருப்பதற்கும் ஒரு அற்புதமான நாள். இங்கே அங்க பிரதர்ஷனம் செய்வது அற்புதமான செயல். தங்களுடைய வாழ்விலே பெரிய லட்டு, ஐஸ்கிரீமு, முழு முந்திரி பருப்பு, அதை போட்டு பாயசம், கட்லட்டு, பாதாம் அல்வா, இப்படிப்பட்ட போன்றவற்றை நினைத்து கூட பார்க்க முடியாத ஏழைகளுக்கு இவற்றை நாம் அன்னதானம் போல் அளிப்பதனால் எப்பேற்பட்ட தடங்களையும் தகர்த்து எறியும், கைகூடாத எப்பேற்பட்ட காரியங்களும் உடனடியாக கைகூடி உள்ள மனசில் உள்ள அத்தனை காரியங்களும் நல்ல விதமாக உடனே நிறைவேறும். எச்சொல் பொறுக்கும் ஆறுமுக சித்தருடைய வழி கிடைக்கும், அவருடைய தரிசனம் கிடைக்கும். திருக்கணித முறைப்படி சோபகிருத வருஷம் மாசி மாதம் 10ஆம் நாள் 22/2/2024 சூரிய உதயம் முதல் மதியம் 1:23 வரை வியாழனுடன் தைத்துளை கரணம் கூடும் நாளாக அமைகிறது. இப்படிப்பட்ட நல்ல சந்தர்ப்பங்கள்லாம் கிடைக்கும் பொழுது அதை ஒரு நம்பிக்கையோடு செய்யும் பொழுது நிறையா நல்லது கிடைக்கும். ஆனால் நம்பிக்கையானது முழு வெற்றிக்கு உதவும். தொடர்ந்து நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு எல்லாம் கிடைக்கும். எந்த விதமான விவரங்களாக இருந்தாலும் உங்களுக்கு தேவைகளை அருமையாக சொல்லிக் கொடுப்பவர் திரு வெங்கடகிருஷ்ணன் அவர்கள். நற்பவி, அதாவது புனித அந்த இடத்திலே நற்பவிங்கிற அந்த ஆலயத்திலே, தேவாலயத்திலே, சிவாலயத்திலே நமது வழி நடத்துகின்ற திரு வெங்கடகிருஷ்ணனுடைய நம்பர் 94 88 7 6 5 6 0 4, 9488765604. அவரை தொடர்பு கொண்டு கேட்கும்போது உங்களுக்கு இன்னும் எளிமையாக ஆழ்ந்து தீர்க்கமாக வழிகாட்டுவார். ஆனால் நாளைக்கு இதை நீங்கள் செய்யும் பொழுது பாருங்கள், நாளையிலிருந்து வெற்றி முகம் நோக்கி செல்வீர்கள். எத்தனையோ தான தர்மங்கள், பித்திருக்கள் காரியங்கள், விஷ்ணுபதி புண்ணிய காலங்கள் இதோ வருகின்றது. மாசி முகம், மகா சிவராத்திரி, அத்தனைக்கும் உடல் பலம், ஆரோக்கியம். உலகத்திலே ஒரு பாக்கியம் இல்லாமல் செய்துவிட்டு எல்லோருக்கும் வழிகாட்டியாக ஆகும் பெரும் குரு போல் நீங்கள் ஆக வேண்டுமென்றால் இதையும் நீங்கள் செய்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு இந்த நற்பவி செயினை கையில் எடுத்துக்கொண்டு போகும்போது திறக்காத கதவும் திறக்கும். ஆலயங்கள் நமக்கு அங்கே இறைவனே நேரடியாக பேசுகின்ற ஒரு மனோலய சக்தியை கொடுக்கின்ற நற்பவி, அந்த கீச்சைன்னு சொல்லக்கூடாது, உங்களுக்கு கையடக்கமான ஒரு பொருள். அதை வைத்துக்கொண்டு நீங்கள் சொல்வது 3 முறை சொன்னால் போகிறோம், அதுக்கு மேலே சொன்னால் அதீதமான பலன். நற்பவி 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 சொல்லுங்கள், வெற்றிக்கு மேல் வெற்றி கிடைக்கும். நற்பவியை வாங்குங்கள். தீர்த்த கண்டி இருக்கின்ற வரை உடனடியாக வாங்கினால் மாசி மாத சிவராத்திரி அமாவாசைக்கு விசேஷமான பூஜைகளை தவறவிட்டவர்களுக்கு இதை சொல்லிக் கொடுப்பதற்கு காத்து கொண்டிருக்கின்றோம். அதில் வருகின்ற புண்ணியமோ கோடான கோடி, கழிகின்ற பாபங்களோ பல லட்சம் கோடி. எப்படிப்பட்ட எதிர்காலத்திலே வருகின்ற வெயினால் வர அந்த கோடை வருகின்றதுனால் புது புது தாங்க முடியாத தலையில் ஒரு வியாதி சொல்வாளே, அந்த மாதிரியான வியாதிகள், புது புது காய்ச்சல்கள், அவைகள் வராமல் முன்கூட்டியே நாம் எல்லோருக்கும் பாதுகாப்பாகவும் நமக்கும் அது உறுதுணையாகவும் நமது வீட்டிலே லட்சுமி நிரந்தரமாக இருப்பதற்கு அதிலே வெண் தாமரையை வைத்து வணங்கும் பொழுது நிரந்தரமான மகாலட்சுமி. ஓம் மகாதேவி ச வித்மகே விஷ்ணு பத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். ஓம் காத்யாயனாய வித்மகே கன்னியாகுமாரி தீமிகி தன்னோ துர்க்கி பிரச்சோதயாத். உங்கள் வீட்டிலே தைரிய லட்சுமியுடன் கூடிய மகாலட்சுமி நிரந்தரமாக இருப்பாள். எதுவும் என்னுடையதில் அனைத்தும் உடையதே அருளாளா அருணாச்சலா.